ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. Deepavali வந்தாச்சுங்க. தீபாவளிக்கு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா முறுக்கு, லட்டு, அதிரசம் இதெல்லாம் தான். ஃபஸ்ட்டு வந்து முறுக்குலேருந்து நம்ம ஆரம்பிச்சிடலாங்க. இந்த முறை நான் செஞ்சுருக்கக்கூடியது தேங்காய் பால் முறுக்கு ரெடி பண்ணியிருக்கேங்க. நல்லா ஸ்கிரிஃபியாகவும் சாப்பிட மொறு மொறுன்னு டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து இந்த thengaiPaalmurukkurecipe எப்படி செய்கிறது அப்படிங்கிறத முழுசாக பார்த்துட்டு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி மாவை வச்சு நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்காக நம்ம ஸ்பெஷலாக எதுவுமே அரைக்கணும்னு இல்லைங்க. வீட்டில் எப்போவும் இடியாப்பத்துக்கு மாவு வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மாவுலேயே இன்றைக்கி வந்து தேங்காய் பால் முறுக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேன். அது செய்முறை எப்படின்றதை நம்ம பார்க்கலாம். முறுக்குக்கு அளவுகள் பார்த்திங்க அப்படின்னா, இப்போ நான் எப்படி போடுறேனோ அதே அளவில் போட்டிங்கன்னா முறுக்கு வந்து கரெக்டாக உங்களுக்கு வருங்க. இப்போ மெஷரிங் கப்பில் பெரிய கப் இருக்குல்லையே, இதில் 2 கப் அளவுக்கு நான் அரிசி எடுத்துருக்கேங்க. இது வந்து பச்சரிசி மாவு தான். நீங்கள் கடையில் வாங்கினாலும் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வந்து ஜலிச்சு நான் எடுத்துக்கிறேங்க. நம்ம அரைச்சி காய வச்சு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் மாவு வந்து சில கட்டிகளாக மாவு இருக்குன்றனால ஜலிச்சு எடுத்துட்டேன். நீங்கள் எந்த மாவாக இருந்தாலும் ஜலிச்சு எடுத்துக்கோங்க, அதுதான் வந்து பெஸ்ட்டு. இப்போ பொட்டுக்கடலை அதே கப்பில் வந்து 3/4 கப்பு அளவுக்கு நான் பொட்டுக்கடலை எடுத்துருக்கேங்க. அதுவும் வந்து மிக்சியில் வந்து நல்லா நைஸாக நுணுக்கிட்டு அதுவும் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ 1 கப்பு அளவுக்கு நம்மளுக்கு பொட்டுக்கடலை மாவு ரெடி ஆகிடுச்சுங்க. கொஞ்சமான அளவு கம்மியாக இருக்கும். நீங்கள் 1 கப்பு போட்டுக்கோங்க, உங்களுக்கு வந்து பொட்டுக்கடலை மாவு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த பொட்டுக்கடலை மாவும் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம என்ன தான் மிக்சியில் அரைச்சாலுமே சில கப்பிகள்லாம் நிற்கும், சில பொட்டுக்கடலையும் மையவே இல்லை பாருங்கள். அதனால் ஜலிச்சு எடுத்துக்கிறது பெஸ்ட்டு. அடுத்தது 1 கப்பு அளவுக்கு நம்ம கடல மாவு எடுத்துருக்கோம், அதுவும் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். கம்பல்சரி பொட்டுக்கடலை கடல மாவு ரெண்டுமே சேர்த்துக்குங்க. முறுக்கு அப்போ தான் நல்லா முறுக்கெல்லாம் நல்லா இருக்குங்க சாப்பிட. மாவு நல்லா பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு பெரிய ஒரு பேஷனில் மாவை மாற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்காங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு எள், கருப்பு எள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை எள் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஓமம் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. தேங்காய் வந்து ஒன்று உடச்சி சுட தண்ணியில் நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தேங்காய் உடச்சி திருவுனிங்கன்னா அந்த பால் வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் திக்காக இருக்கும், அது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக ஊற்றுனீங்கன்னா அந்த டேஸ்ட் இருக்காது. இப்போ பெருங்காயம், கட்டி பெருங்காயம் தண்ணியில் ஊற வச்சுருக்காங்க. அந்த தண்ணி பெருங்காயம் தான் அதில் வந்து ஊற்றிக்க போகிறோம். இப்போ உப்பு, ஓமம், எள் இதெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, எல்லா மாவுலேயும் நல்லா கலந்து வர மாதிரி மாவை நல்லா கலந்து விட்டுடலாம்.
இந்த முறுக்குக்கு டால்டா நெய் இதெல்லாம் எதுவுமே சேர்க்காம நம்ம ஆயில் வச்சுருக்கோம் இல்லைங்களா, ரீஃபண்ட் ஆயில், அதுவே சூடு பண்ணி அந்த எண்ணெயை வந்து இதில் சேர்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து பெருங்காய தண்ணி வந்து அதில் சேர்த்துக்கிறோம். கண்டிப்பாக வந்து பெருங்காயம் வந்து சேர்த்துக்குங்க. தூள் பெருங்காயம் சேர்த்தாலும் பெஸ்ட்டு தான். இப்போ நல்லா சூடான ஆயில் வந்து அதில் சேர்த்துட்றோங்க. சேர்த்துட்டு நல்லா மாவை வந்து கலந்து விட்டுடணும். இப்போ இந்த ஆயில் வந்து எல்லா மாவுலேயும் அப்ளை ஆகிற அளவுக்கு மாவை நல்லா பிசைஞ்சிட்டு அதன் பிறகு வந்து நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஆயில் சேர்த்தது எல்லா மாவுலேயும் நம்ம வந்து படுற அளவுக்கு எல்லாமே ஈவனாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ அதிகமான அளவு தேங்காய் பால் ஊற்றிட்டிங்க அப்படின்னா மாவு வந்து ரொம்ப இலகலாகிடும். முறுக்கு புழியவும் போது ஆயில் நிறையா இழுக்கும், புழிஞ்சாலும் அவ்வளோவா நல்லா இருக்காது. அதனால் திட்டமாக தண்ணி வந்து ஊற்றி ஊற்றி நம்ம வந்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இந்த தேங்காய் பால் முறுக்கு வந்து கொஞ்சமான அளவு மட்டும் செய்து வச்சுக்கோங்க. ரொம்ப நாள் வரைக்கும் இது வச்சுருந்தீங்க அப்படின்னா கெட்டு போயிடுங்க. அதனால் ஒரு 10 நாள் 15 நாள் வரைக்கும் நீங்கள் வச்சுருந்து சாப்பிட்லாம். அதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கெட்டு போயிடும். அதனால் கொஞ்சமான அளவு மட்டும் நம்ம thengaiPaalmurukku கொஞ்சமான குவான்டிட்டியில் செஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லது. பாருங்கள், மாவு வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. இதன் பிறகு நம்ம வந்து தேங்காய் பால் சேர்க்கணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. அந்த பால் வந்து நம்ம வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவு நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ்வில் வந்து நம்ம கடாயை வச்சுட்டு ஆயிலெலாம் வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மாவு வந்து பிசைஞ்சு ரொம்ப நேரம் வரைக்கும் இருந்துடக்கூடாதுங்க. ரொம்ப வந்து புளிப்புத்தன்மை மாதிரி ஆகிடும். பிசைஞ்சால் நம்ம வந்து உடனே ஆயிலில் போட்டு எடுக்கிறது தான் நல்லது. இப்போ மாவு நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. ஸ்டவ்வில் வந்து கடாய் வச்சு ஆயிலும் நான் சேர்த்துட்டேன். இப்போ முறுக்கச்சிவில் ஃபுல்லாக ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ கையிலையும் வந்து எண்ணெயை நல்லா தடவிட்டு மாவை வந்து நல்லா உருட்டி முறுக்கச்சியில் போட்டு நம்ம புழிஞ்சு இதுக்கப்புறம் முறுக்கு சுட்டு எடுத்துக்கலாங்க. உப்பு இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத பார்த்துக்குங்க. உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் மாவு பிசையும் போதே டெஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு போட்டு கூட பிசைஞ்சிக்கலாம். நான் ஃபஸ்ட்டில் போட்ட உப்பே அதுக்கு கரெக்டாக இருந்தது. இப்போ முறுக்கச்சியை வந்து நல்லா மூடிட்டு நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நான் யூஸ் பண்ணியிருக்க முறுக்கச்சி பார்த்திங்கன்னா ஓட்டைகள் வந்து ரொம்ப சின்ன சின்ன சின்னதாக இருந்தது. பார்க்கவே முறுக்கு வந்து நல்லா அழகாக இருக்குங்க. நம்ம எதில் வேணாலும் போட்டுக்கலாம், நம்மளோட விருப்பங்கள் தான். இந்த அச்சில் தான் போடணும் அப்படின்றதில்ல. நீங்கள் எந்த வந்து அச்சில் போட்டிங்கனாலும் முறுக்கு வந்து சாப்பிட்ற டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். இது ஓம பொடியை விட கொஞ்சம் பெருசாக இருக்குங்க அந்த ஹோல்ஸ். அதில் தான் இன்றைக்கி வந்து நான் முறுக்கு வந்து சுட்டிருந்தேன். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஆயில் வந்து நல்லாவே ஹீட் ஆகிடுச்சிங்க. இப்போ முறுக்கை புழிஞ்சு ஒன்று ஒன்றா போட்டு அந்த எண்ணெயோட சலசலப்பு நின்றுச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு முறுக்கு வந்து வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இது ரொம்ப மெலிசாக தின்னாக இருக்கிறதுனாலங்க சீக்கிரம் வெந்துடும், ரொம்ப லேட்டாகாது.
பாருங்கள், சீக்கிரம் நல்லாவே வெந்து வந்துடுச்சு. ஃபஸ்ட்டு ஒரு 2 டைம் போடும்போது முறுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக நம்மளுக்கு வந்து வெந்து வந்துருங்க. மாவு வந்து புளிக்க புளிக்க வந்து ஆகிடுதுங்கன்னா முறுக்கோட கலர் வந்து கொஞ்சம் மாறும். ஆரம்பத்தில் சுடுறதுக்கும் பாருங்கள், நம்ம லாஸ்ட்டாக சுடும்போது நல்லாவே கலர் வருது பார்த்திங்களா. மாவு புளிக்க புளிக்க நம்மளுக்கு வந்து கலர் வந்து மாறும் சுட சுட. முறுக்கு மாவு வந்துங்க நம்ம அதிகமான அளவு வச்சுருக்கோம். ஒரு 3 கிலோ 4 கிலோ அளவுக்கு சுட போகிறோன்னும் போது 1 கிலோ மட்டும் நம்ம கொட்டி தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டு முறுக்கு சுட்டுடணும். நீங்கள் அதிகமாக 5 கிலோ மாவையும் பிசைஞ்சு வச்சுட்டு சுட்டிங்க அப்படின்னா மாவு வந்து ரொம்ப லேட்டாக புளிக்க புளிக்க என்னவும் கலர் வந்து ரொம்ப வித்தியாசமாக மாறுங்க. அதனால தான் முறுக்கு மாவு மட்டும் கம்மியாகவே பிசைஞ்சு வச்சு தான் செய்வாங்க. அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு இந்த டிப்ஸு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். முறுக்கு வந்து பாருங்கள், நல்லா சூப்பராக நம்மளுக்கு ரெடியாகி வந்துருச்சு. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த வருஷம் தீபாவளிக்கு நீங்களும் இந்த தேங்காய் பால் முறுக்கு செய்து சாப்பிடுங்க. இது ரொம்ப நாள் வரைக்கும் வச்சுருக்க முடியாதுங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு 10 நாள் இல்லை ஒரு 15 நாள் அதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா இது வந்து ஒரு மாதிரி சிக்கு வாடை வர மாதிரி இருக்கும். நீங்களும் வந்து சுட்டு இந்த தீபாவளி சூப்பராக கொண்டாடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.